premgi அவன் வாயாடியோ எப்படி வாயாடியோ அப்படியே அவனை கல்யாணம் பண்ண வைக்கிறதுக்குள்ள பட்ட பாடு இருக்கு. உடனே உடனே நானும் காட்டுவேன், ஃபோட்டோலாம் காட்டுவேன். அண்ணனுக்கும் எனக்கு சண்டை வந்தது. நான் சில நேரத்தில் ஓப்பனாக திட்டிடுவேன். அதனால வந்து என்னை விட்டுட்டாரு. இப்போ பத்து வருஷமாக பேசுறது இல்லை, பேசுறது நான் அவருக்கு பாட்டும் எழுதுறது இல்லை. அந்த நேரத்தில் தான் வைரமுத்து இடத்த பிடிச்சிட்டாரு. பண்பா இருக்கும். நான் வைரமுத்தை பற்றி திட்டலை. எதுக்கு நான் பல பேருக்கு வந்து இளையராஜாவும் வைரமுத்தும் ஏன் பிரிஞ்சாங்கிற ஒரு கேள்வி இருக்குது, அதுக்கான பதில் தெரிஞ்சவங்களுக்கு டான்ஸ் மாஸ்டர் வந்தாங்க. அவங்களுக்கு பல ஸ்டெப்ஸை பார்த்துட்டு ஏன் இந்த மாதிரியே போயிட்டு இருக்கோம் பழசு மாதிரியே நல்ல குரூப் எல்லாம் நினச்சி பாருங்களேன். அவங்களுக்கு பின்னால் சின்ன ஸ்டெப் தான் இப்படி தான் கொடுப்பீங்க. முன்னால் இருக்கவங்க ஆடுவாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா, ஃபாஸ்ட்டாக முன்னால் இருக்கிறவங்களாம் ஆடுறாங்க. பின்னால் அட்மாஸ்பியர்லாம் இப்போ தான் கொஞ்சம் கலகலப்பாக ஆடுறாங்க. முன்னால ஒரே ஒரு ஸ்டெப் கொடுத்துருப்போம், ஆ ஆ ஆன்னு கொடுத்துருப்போம். அடுத்த இருபது பேரும் அந்த ஆ ஆ இந்த பக்கம் திரும்பி பண்ணியா மறுபடியும் ஆ ஆ ஆ கை வச்சாங்கன்னா கரெக்டாக இந்த கை ஆ ஆ ஆ அப்புறம் ரெண்டு கை வச்ச பண்ணு அப்படின்னா இப்படி ஸ்டெப்பு இருக்கால எல்லாமே. ரஜினி சொன்னார் இல்லையா, நாங்கள் சில விஷயங்கள்லாம் வச்சுருப்போம், ஸ்டாக் ஷாட்ஸ் மாதிரி, சோகம்னா எப்படி மூஞ்சி வச்சுக்கிறது, கோவம்னா எப்படி வச்சுக்கிறது, அந்த மாதிரி டான்ஸ்லேயும் அதே ஸ்டெப்ஸ் இருக்கு இருக்கு மாற்ற முடியாது. புதுசாக பண்ணதுக்கு நொண்டி அடிச்சு கூட பண்ணியாச்சு. நீங்கள் எல்லாம் எல்லாத்தையும் வேற ஒன்றும் புதுமையாக இல்லை, எல்லாத்தையும் பண்ணி முடிச்சாச்சு. சினிமாவில் எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சாச்சு. ஆக இன்னைக்கு வந்து கூலி படம் ரிலீஸ் ஆயிருக்கு, எல்லாம் உலகமெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய பிரமிப்பை பார்த்துட்டு இன்னைக்கு ஸ்பெஷல் ஷோ காலையில் ஒன்பது மணிக்கு என்னை கூப்பிட்டாங்க. அங்கே கம்பெனிலேருந்தே கூப்பிட்டு ஷோவுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஜி ஏஜிஎஸில் கூப்பிட்டு பண்ணாங்க. நான் வீட்டில் எல்லாம் போவீங்களா, வீட்டில் எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க அதெல்லாம் இருக்குதுங்க, யாருமே போக முடியல. venkat prabhu கேட்டேன், இல்லை டேடி நான் வந்து ரெண்டு மணிக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் ஷோ, அதுக்கு போகிறேன், டிக்கெட் வாங்கிட்டான்ட்டான். சரி இல்லைடா இல்லை இப்போ விஐபி ஷோ கூப்பிட்றாங்க போகிறேன்னா, இல்லை இல்லை வேண்டாம் அதில் போக வேண்டாம், நான் ஒரு இதில் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த மாதிரி அவ்வளவு பெரிய கூலி படத்தின் ப்ரிவியூ ஷோ விஐபி ஷோக்கே போகாமல் இந்த ஷோவுக்கு நான் வந்திருக்கேன்னா எவ்வளவு முக்கியமாக இருக்குன்னு நீங்கள் கேட்கணும். இல்லை நிஜமா வாழ்த்து ஒன்று தான், மற்றவங்களை வாழ்த்துக்கிட்டே இருக்கணும், மற்ற மேலே வந்துகிட்டே இருக்கணும், அதான் பார்த்து ரசிச்சுட்டே இருக்கணும். அப்போ நான் ஆயாச்சு, தாத்தாவாயாச்சு, அப்போ பிள்ளைங்க வளர்ச்சியை பார்த்தா நான் ஆசைப்படணும். என்ன மாதிரி கொடுத்து வச்ச அப்பா அம்மா அம்மா இருக்க இருக்கவே முடியாது அந்த மாதிரி. ஏன்னா வந்து நானும் எல்லா விஷயத்துலையும் எப்படி ஆர்வமாக இருக்கணும் அதே மாதிரி ஆர்வமாக இருக்குது என் பிள்ளைங்களும். venkat prabhu நல்லா பாடுவான், அருமையாக பாடுவான். அதே மாதிரி பிர premgi அவன் வாயாடியோ எப்படி வாயாடியோ அப்படியே அவனை கல்யாணம் பண்ண வைக்கிறதுக்குள்ளே பட்ட பாடு இருக்கு. உடனே உடனே நானும் காட்டுவேன், ஃபோட்டோலாம் காட்டுவேன், நல்லா இருக்கு ஃபோட்டோ அப்படின்னா அவங்க வந்து இவனோட கேரக்டர் வெளியில் நடிக்கிறது எப்படி நடிக்கிறான் நடிச்சுட்டு குடிச்சிட்டு ஃபோட்டோ எடுக்கும்போது இப்படி இப்படி தான் நிற்பான். அப்போ ஃபோட்டோ பார்க்குறவங்க இது இது யூடியூப்பில் வந்துடுது. வந்தோடனே இது தண்ணி அடிப்பார் போல் சொல்லிட்டு போகிறோம். அப்படி இல்லை, போயிட்டு வந்துட்டு வீட்டில் படுத்துருவோம், பேசுவோம். எனக்கு கொஞ்சம் பயம், என்ன என்ன கேட்டால் கொஞ்சம் பயப்படும், போய் படுத்துருவோம். அது பிள்ளைங்களுக்கு இருக்கிறது, நம்ம அந்த அனுமதிக்கணும். எனக்கு தான் தண்ணி அடிக்கிற பழக்கம்லாம் மற்ற கெட்ட பழக்கமே இல்லாமல் நான் இருக்கேன்னா அவங்களும் அப்படி இருக்கலாம்னு நான் நினைக்கலாமா? அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வாழணும்னு சொல்லி தான் என்னுடைய ஆசை. அவங்க எப்படியே அவங்க பட்டு திருந்தணும், ஒவ்வொருத்தரும் அவங்க பட்டுட்டு அவங்க திருந்தணும். இப்போ சுத்தமாக அருமையாக அந்த ஒய்ஃபோட வாழ்ந்துட்டு இருக்கான். கூடிய விரைவில் ரிலீஸ் ஆகும். நல்ல சந்தோஷமான ஃபேமிலி. இவ்வளோ சந்தோஷம் கிடைக்கிறது ஃபேமிலியில் கஷ்டம். எப்போ பார்த்தாலும் கத்திட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்து பிள்ளைகள்லாம் திட்டிகிட்டு இருப்பீங்க. ஏடா சொன்னதை பண்ண மாட்டேடா, ஹோம்ஒர்க் பண்ணுறதில்ல, இது சு-, சுற்றிட்டே இருக்கிற வளர்ந்த பிள்ளைகளும் நீங்கள் திட்டிட்டு தான் இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறது, போய் நைட்டு லேட்டாக வர்றது, என்னது இதை தவிர வேறு டைலாக் எந்த வீட்லேயாவது இருக்கா? இதே தான் இருக்குது. ஆக அவங்கள அவங்களா வாழ விடுங்க, அவங்களா வரட்டும், கட்பட்டு தெரியட்டும். அவங்களுக்கு எய்மை நீங்கள் ஏற்படுத்துங்க. ஒரு எங்கள் அம்மா வந்து சொல்ல சொல்ல தான் எங்களுக்கு வந்து மியூசிக் வந்தது. எப்பா ஒரு பாட்டு போடுவோம், ஒரு பாட்டு போட்டோன்னே அதை வந்து, ஆ, அம்மா கேட்பாங்க, நல்லா இருக்குப்பா அந்த பாட்டு, நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா, அது கேட்காத மாதிரி இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா, பாடுப்பா அப்படிம்பாங்க. அப்போ எங்களுக்கு புதுசு புதுசாக உருவாக்கணும்னு ஆசை வந்ததுனால தான் நாங்கள் புதிய புதிய பாடல்களை உருவாக்கணும். அப்படி தான் நடந்தது எங்களுடைய வளர்ச்சி. அதே மாதிரி உங்கள் குழந்தைகளை நீங்கள் வளர்க்கும் போதும் அதே மாதிரி தான் வளர்க்கணும். இவ்வளவெல்லாம் பேசுனா படத்தை பற்றி பேசுறதுக்கு எனக்கு படத்தை பற்றி கதை தெரியாது. சரி, ஒரு ஆளாக இருக்காரு, கூப்பிட்டு அரவிந்த் சார், அரவிந்த் சார் சார் இருக்காரு, அவரை பற்றி சொல்லலை. முத முதல்ல அண்ணா இளையராஜா வேறு படங்களுக்கு பார்க்க வர மாட்டார். எந்த படங்களையும் ப்ரிவியூ ஷோவுக்கு பார்க்க வர மாட்டார். எங்களுக்கு ப்ரிவியூ ஷோ எல்லா படமும் கூப்பிடுவாங்க. எங்களை தான் சொல்லுவாங்க, சார் ப்ரிவியூ ஷோ வந்துருங்க. மேனா தேட்டரில் ஏவிஎம் ராஜேஸ்வரி இருக்குல்ல, அது பக்கத்தில் மேனா தேட்டர்னு உள்ள அவங்க ஷோ போட்டிருந்தாங்க. நான் அண்ணாட்ட சொல்கிறேன், அண்ணா ரொம்ப பெரிய பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்கன்னா விஜயகாந்த் படம், அது நீ வந்து பார்க்கணும், வாண்ணா போகலான்னா. ஏ நான் தான் வரதில்லைடான்னு, நீ வாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவரை அழைச்சிட்டு வரோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நாங்கள்லாம் வந்து பார்த்தோம். பார்த்தோன்னே அதில் கற்றுக்கிட்ட ஒரு பாடம் என்னென்னா, வந்து பார்த்தா படம் பிரம்மாண்டமாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. சூப்பராக இருந்தது. இவங்க என்ன புத்திசாலித்தனமான வேலை பண்ணாங்கன்னா, ஃபைட்டில் மியூசிக் போடல, வெறும் டிஷும் அந்த சத்தமே இருக்கும், டிஷும் டிஷும் ஆ ஏ ஊ ஆ இதான் சத்தம் இருக்கும். அந்த ஒரிஜினல் சவுண்ட்லேயே விட்டாங்க. நல்லா இருக்கு, நான் பார்த்தேன் ஃபைட்டுக்கு மியூசிக் இல்லாமலே நல்லா இருக்குன்னொன்னே, அதற்கப்புறம்தான் இளையராஜா அவர்கள் ஃபைட்டுக்கு மியூசிக் போடுறதில்லை. இது அது அவங்க படத்தில் கிடைச்ச பாடம் இதுவரையும் யார்ட்டையும் நான் சொல்லலை. இது இவரை பார்த்தோன்னா அது வேற சொல்கிறதுக்கு வழி இல்லை. அவர் இயக்கிய படத்தில் நான் பாட்டு எழுதக்கூடிய வாய்ப்பு இப்போ தான் கிடையாது. அதுக்கப்புறம் இவ்வளோ நாளைக்கு அப்புறம் என்ன தெரிஞ்சிருக்கு அவருக்கு, கூப்பிட்டு ஒரு பாட்டு எழுத வச்சார். அந்த மாதிரி அவங்களும் மிகப்பெரிய மிகப்பெரிய இயக்குநர்கள். பிரம்மாண்டத்துக்கு ஆரம்பிச்சு வச்சதே அவங்க தான். பிரம்மாண்டமான படங்களை ஆரம்பிச்சு வச்சதே அவங்க தான். அவங்கள பார்த்து தான் பல பேர் பிரம்மாண்டமாக எடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு அடக்கமாக உட்காந்துருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்க அடங்கிய இப்போ விட்டாலும் அவர் இஷ்டத்துக்கு எனக்கு வாழ்க்கையின் லட்சிய படம் ஒன்று இருக்குன்னு சொன்னால், நான் மட்டும் பெரிய ஃபைனான்ஸராக இருந்தேன்னு சொன்னால் உங்களை வச்சு படம் எடுப்பேன்.
ஏன்னா அவ்வளோ சிந்தனைகள் இருக்கு. ஏன்னா அவ்வளோ வேலை செஞ்சு இப்படி பண்ணிருக்கோமே, இப்படி ஒரு படம் எடுத்துருக்காங்க, நம்மள அவங்களால எடுக்க முடியும். ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டத்தை ஆல்ரெடி காட்டிட்டாங்க, அப்படியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்காக சொல்ல வந்தேன். அது அண்ணா வந்து மியூசிக் போடல, நான் வந்து அண்ணனை மியூசிக் போட வைக்கணும்னு எனக்கு ஆசை. கரக நான் வந்து கரகாட்டக்காரன் எடுக்கும்போது இவங்க வாசிச்சுட்டு இருப்பாங்க, ஃபைட்டர், ஏய் நீ நிறுத்தாரா வாசிடா, நான் அவரை போட்டு ஆகணும், அது மாதிரி வாசிக்க வச்சேன் நான். பார்த்தியா நம்ம ஃபைட்டுக்கு மியூசிக் பண்ண வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணனோட அந்த மாதிரி விளையாட்டுத்தனமாக இன்னைக்கு வரைக்கும் அண்ணனோட விளையாட்டுத்தனம் தான். மற்றவங்கள்ட்ட எப்படி பேசினாலும் நான் ஏதாவது ரெண்டு தப்பு தப்பாக ஏன்டா என்னை போட்டு இப்படி தொல்லை பண்ணுறேன் பாரு, அந்த மாதிரி இதே மாதிரி வளர்ந்து வள பாருங்க. ஃபேன் மைக் இருக்குது, என்னால் முடிக்க முடியுதா? வாயை திறந்தா அதுதான் இது, இதுதான் வழி, வேறு ஒன்றுமே கிடையாது. ஆக இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறது வந்து ரொம்ப மிக ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு அந்த சிவராம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு சாங்கை வந்து டியூன் சொல்லி நான் பாட்டெல்லாம் எழுதி கொடுத்துருக்குறேன். அந்த பாட்டை கூட இவர் சேர்க்கல அந்த படத்தில். ஆ இல்லை, இது அடுத்த படத்துக்கு யூஸ் பண்ணுவோம், நம்ம யூஸ் பண்ணுவோம் யூஸ் பண்ணுவோம். நல்ல பாட்டு, நல்ல பாட்டு, நல்ல டியூன் கொடுத்தா நல்ல டியூனுக்கு நல்ல பாட்டு எழுதி நல்லா பாட்டுருக்கான். அவன் மியூசிக் பண்ணுவாங்கிறது இவங்க படம், இவர் படம் தான் பண்ணிட்டு இருக்கான்றது எனக்கு தெரியாது. இவர் கல்யாணத்துக்கு வந்திருக்காரு, எப்படி இவர் வந்து இவருக்கு பழக்கமாச்சு அப்படின்னுலாம் யோசிக்கிறேன். அதுக்கப்புறம் சம்பவங்கள்லாம் சொன்னார். அந்த மாதிரி சேர்ந்தது யார் யார் கூட சேரணும்னு எழுதி வச்சிருக்கோ அது வரைக்கும் அது நடக்கும். அதுக்கப்புறம் யார் யார் கூட சேராமல் இருக்கணுங்கிற வருதோ அது போயிடும். அதுக்கப்புறம் யார் கூட சேரணும்னு எழுதி வச்சிருக்கோ அவங்க கூட சேரும். கரெக்டா? இது சொல்ல முடியாது, வாழ்க்கையில் ஒன்றும் சொல்ல முடியாது. அண்ணனுக்கும் எனக்கும் சண்டை வந்தது, நான் சில நேரத்தில் ஓப்பனாக திட்டிடுவேன். அதனால் வந்து என்னை விட்டுட்டார். இப்போ பத்து வருஷமாக பேசுறதில்ல பேசுறதில்ல நான் அவருக்கு பாட்டும் எழுதுறதில்ல. அந்த நேரத்தில் தான் வைரமுத்து இடத்த பிடிச்சிட்டாரு. இல்லை, நிஜம்தான் நிஜம்தான். நான் அது வைரமுத்து வந்தோடனே எனக்கு சந்தர்ப்பங்கள் குறைய ஆரம்பிச்சது. இது வரைக்கும் என்னோடய புத்தகம் ஒன்று ஜனவரியில் வெளியாகுது, ஹிந்து பத்திரிகையில் வெளியிடுறாங்க. என்னுடைய பாடல்கள் மட்டும், திரைப்பட பாடல்கள் மட்டும் இது வரைக்கும் என் கையில் கிடச்சிருக்கிறது ஆயிரத்தி இரநூறு பாட்டு கிடச்சிருக்கு. ஒன்லி இளையராஜா, ஒன்லி இளையராஜா. இந்த வைரமுத்து வரலன்னா எனக்கு எவ்வளோ பாட்டு கிடச்சிருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்கள். அது நல்ல விஷயம், புதியவர்களை அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறோம். அவங்க நான் வந்ததின் பின்னால் தான் அவருக்கு முகவரி தெரிய ஆரம்பிச்சதுன்னு எப்போ பேச ஆரம்பித்தாரோ அப்போ ஆஹா நான் அண்ணனுக்குள்ளே மனசில் போயிருக்கோம். எனக்கே அது குத்துச்சு. நம்ம போய் காட்டி கொடுக்குற மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. இந்த ஆள் இப்படி பேசி தர்றான்னா அவன் பாட்டு எழுத உனக்கு பிடிக்கல அதுக்கு தான் சொல்கிறேன்பாங்கன்னு விட்டுட்டாங்க. அது அவருக்கே தெரிய வரும்போது இதுதான் காரணம். அதாவது பல இடங்கள் போய் இன்றைக்கு இளையராஜா என்ற ஒரு இசையமைப்பாளர் வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் என்னுடைய பாடல்கள் இல்லை என்றால் அவர் அடையாளம் பெரிதாக வந்திருக்க முடியாது அப்படின்னாரு. இது மூணு நாள் காலேஜில் அவர் பேசிட்டாரு. இது அண்ணன் இது வரைக்கும் அவர் வாயில சொன்னதில்லை. நான் ஓட்டவாய், நான் சொல்லுவேன் எல்லாத்தையும். எனக்கு மனசில் நிற்க என்ன காரணம்னு நீங்களே யோசிச்சிருக்கீங்க. ஏன் வைரமுத்தும் இளையராஜாவும் சேரலை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க. இந்த ஃபோட்டோ இதை எடுக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் எங்கேயோ போட போகிறீங்க.
அதில் வரும். ஏன்னா வந்து அப்படி தன்னைத்தானே உயர்த்து கொண்டு பேசுறது. இன்றைக்கி ராமரை பற்றி பேசியிருக்காரு, அன்னைக்கு ஆண்டாளை பற்றி பேசினார், எல்லாம் மாற்று கருத்தாக பேசினா தான் பாப்புலர் ஆக முடியும்னு ஒரு எம்ஆர் ராதா பேசினார், கரெக்டாக பேசினார். எம்ஆர் ராதா பேசினா அவ்வளோ நியாயமாக இருக்கும். இப்போ இவர் வந்து இவருடைய கேரக்டர் அப்படி அது என்னன்னு நம்ம ஒன்றும் சொல்ல முடியல சார். அது அந்த மாதிரி இயல்புல யாரும் இல்லை. கண்ணதாசன் அப்படியெல்லாம் பேசினது கிடையாது. நான் சென்ற போது அப்படி தான் பேசியிருப்பாரு, அவர்களுக்கு சொல்லுவேன் அப்படின்றதெல்லாம் பேசலை கண்ணதாசன் இல்லையா. இவர் கவிஞராக இருப்பவர்களுக்கு எல்லா உணர்ச்சிகளும் உள்ள இருந்தாலும் அடக்கிக்கிட்டு மென்மையாக பேசுகிறது தான் கவிஞர்களுடைய பண்பாக இருக்கும். நான் வைரமுத்தை பற்றி திட்டலை. எதுக்கு நான் பல பேருக்கு வந்து இளையராஜாவும் வைரமுத்தும் ஏன் பிரிஞ்சாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது, அதற்கான பதில் இது. தன்னைத்தானே உயர்த்தி கொண்டு நான் வந்ததுக்கப்புறம் தான் இளையராஜாவுக்கு அடையாளம் தெரிஞ்சுன்னா, அதுக்கு முன்னால் வந்த அடையாளம் எப்படி? நான் கஷ்டப்பட்டு வந்தவன். அன்னக்கிளி உன்னை தேடுது, ஆ ஆ இந்த ஹம்மிங்க்கு அடையாளம் என்னன்னா நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் சென்டிமெண்ட்டு. எல்லாருக்கும் இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கணும். என்ன முத முதல்ல மியூசிக் பண்ண வரோம், அப்போ வந்து அன்னக்கிளி அப்படின்னா நோட்ஸ் மேலே போய் கீழே இறங்கிடுது. அப்போ ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஆரம்பிக்கிறோம். அங்கே நின்னாரா கீழே இருந்து மேலே போய் அங்கே நின்றுட்டாங்கிறதான் ஃபஸ்ட்டு அடையாளம். இப்படி தான் நான் அண்ணன் நான் தான் உட்காந்து கம்போஸ் பண்ணோம், பக்கத்தில் இருப்பான். அண்ணன்ட்ட ஒன்றா ஒன்று ஒன்று நானே கேட்டு வாங்குவேன். நான் சொல்லுவேன், அண்ணன் இப்படி இருக்கலாம் அண்ணா, இன்னொன்று ஆ நல்லா இருந்தால் அப்படி எடுத்துக்குவார். அப்போது நீங்கள் சிந்திக்கிறது ஃபஸ்ட்லேருந்து உயர்வாக போவதற்கான சிந்தனை. அந்த மியூசிக்கலாக திங்க் பண்ணுறவங்களுக்கு இது தெரியும். மறுபடியும் நான் இறங்கலை மேலே வந்துட்டேன்னு சொல்கிறதுக்காக.